ஹரஹர நம பார்வதி பதையே சொன்னா என்ன சொல்றாங்க? ஹரஹர மகாதேவான்னு சொல்றோம். என்ன சொன்னா சொல்லுவீங்களா? ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகா ஹரஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர நம பார்வதி பதையே,
ஹர ஹர மகாதேவா.
வெற்றிவேல் முருகனுக்கு. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே அருமே என எல்லாம் வல்ல திருக்கயிலை நாதனாம் பார்வதி பரமேஸ்வரனுடைய அளப்பெரும் திருவருட் கருணையினாலும் நம்முடைய சனாதன சைவ சமயத்தின் குரு பரம்பரையினுடைய குருவருட் கருணையினாலும் இன்றைய நாள் மிக அற்புதமான திருநாளாக, தெய்வீகமான ஒரு மாலை பொழுதாக தர்மமிகு சென்னை வட சென்னை பகுதியிலே சிவகாமி அம்மன் நகர் என்கின்ற இந்த புனித திருத்தலத்திலே கொலுவீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்பாளுடைய ஆலயத்தின் குடமுழுக்க நன்னீராட்டு பெருவிழா என்கின்ற வைபவம் நடந்த மூன்று ஆண்டுகளின் நல்ல பொழுதிலே இன்றைய நாள் வழிபாடு மாலை பொழுது நமக்கு அமைய பெற்றிருக்கிறது. இது நாள் வரையிலும் இங்கு நடைபெற்ற தினசரி வழிபாட்டு முறைகளிலும் அண்மையில் பண்பாட்டை வளர்க்கும் விதமாக சிறார்களுக்கு நல்ல கருத்துக்களையும் சிவ சிந்தனைகளையும் போதித்து வருகின்ற அன்பிற்கினிய அன்பு சகோதரர்களாலே துவக்கப்பட்ட இந்த ஆலய நிர்வாக அமைப்பானதும் ஆலயத்தை நல்ல முறையிலே சிவபூசனை செய்து வருகின்ற ஆலய அர்ச்சகர் பெருமக்களுடைய நல்ல ஆதரவோடும் இந்த மழலைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தை ஊட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இங்கு நல்லாசிரியராக தன் பணியை செய்து வருகின்ற அன்பிற்கினிய திரு சுப்பிரமணியம் ஐயா அவர்களும் இப்படி நல்ல உள்ளங்கள் சேர்ந்ததால் இன்றைய மாலை பொழுது தெய்வீகமாக மலர்ந்திருக்கிறது. இந்த முதல் நிகழ்வாக, இன்றைய வழிபாட்டினுடைய முதல் நிகழ்வாக நம் பிள்ளைகள் எல்லாம் சேர்ந்து சொல்லுகின்ற சிவபுராணத்தை நாம் சேர்ந்து கேட்டு இன்புற்று இன்றைய நிகழ்ச்சியை துவங்கினால் அது மிக பொருத்தமாக இருக்கும் என்பதனாலே சிவபுராணம் ஓதுகின்ற குழந்தைகளை ஆசிரியர் முன்னிலைப்படுத்தி அறிமுகப்படுத்தி அவர்களை ஓதுவிக்க செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
திருச்சிற்றம்பலம். தொல்லையும் பிறவி சூழும் தடை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே. எல்லை வருவான் நெறியளிக்கும் வாத ஊரைக்கும் திருவாசகமெனும் தேன். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் ஏகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பின்னகனன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு செய்யோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரற்குவிவார் உள்மகிழும் போர்க்கழல்கள் வெல்க, சிறற்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் தேவடி போற்றி, ஏயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, தீரார் பெரும் சயனம் தேவனடி போற்றி, ஆராத இன்ப மருது மலை போற்றி, சிவனோடு நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை உந்தை விடைமொழுது ஓய உயர்வென்றா கண்ணுதலா தன் கருணை கண்காட்ட வந்தேங்கி எண்ணுதற்கு எட்டாய் எட்டாய் மலரிறைச்சி விண்ணிலிருந்து மண்ணிலிருந்து மிக்காய் மிகொழியார் எண்ணிலிருந்து எல்லையிலாதானே தென்பெருந்தி பொல்லாவினையை புகழுமாறு ஒன்றறியேன். புல்லாகி கூடாய் புழுவாய் மரமாகி மரமிருகமாகி பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பள்ளியாய் முனிவராய் தேவராய் செல்லாத தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன். பெருமான் வல்லேர் உன் பொன்னடிகள் கண்டின்றே வீடுற்று உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக தேவர்கள் ஐயா என ஓங்கி ஆண்ட கொண்ட நுண்ணியனே பெய்யாய் தனியாய் ஈயமான நாவிலா பொய்யாய் இருந்தெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி விளைகின்ற மெய்ச்சுடரே என் ஞானமில்லாத இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகற்றி புகழல்லே ஆக அளவு திருநீல அனைத்துலகும் காக்குவாய் காப்பாய் அழிவாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நீத்தொழுமே நாட்டத்தின் ஏரியா நேயார் மாட்டானே மாட்டம் கணக்கு மறையோனே கலந்த பால் கண்ணனுடனே கலந்தாற் போல பிறந்தடியார் சிந்தனையில் தேனூறி நின்று பிறந்த பிறப்பர்க்கும் எங்கள் பெருமான் இளங்கோராய் தங்கள் ஏத்த மறைத்திருந்தார். மனத்திடம் மூடிய மாயை அருண் பாவம் என்னும் அருக்கயிற்றால் கட்டி புறத்தோடு போற்றி எங்கும் புழு அழுக்கு கூடி மனம் தோன்றுவதுவாய் குடிலை மனத புலனைந்து மஞ்சளை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளிருக்கும் நலம்தான் இல்லாத சிறியருக்கு நல்கி கைகளை காட்டி ஞாயிறு கிடந்த அடியேற்கு தாயை சிறந்ததையான தத்துவனே மாசற்ற சோழி மலர்ந்த மலர்ந்ததே தேசனே தேனாரமுதே சிவபுராணே வாசமா மலர்ந்து பாரிக்கும் ஆரியனே தேசால் குறித்து நெஞ்சில் மத்தம் கெட பேராதே நின்ற பெருங்கருணை பேராதே ஆறா அமுதே அளவிலா பெருமானே ஓராத உள்ளத்தில் ஒலிக்கும் ஒளியானே நீராய் உருக்கே நானுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் சோதியரே உள்ளவே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்த நடுவாகி அல்லானே ஈத்தனை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூத்தனை ஞானத்தால் கொண்டு ஆனந்த பருகி நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணனமே போக்கும் வரவும் புணர்விலா புதியனே தாவும் என் தாவனே காண்பரிய பேரொழியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தாம் மிக்க தோற்ற சுடரொளியான் உணர்வா மாற்றமோ வேகத்தே வெவ்வேறு வந்தறிமா தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையில் ஊற்றான உன்னாரமுதே உடையானே வேற்று விகார விடைக்குளமே உள்பிறந்தானே போற்றி புகழ்ந்திருந்து பொய் கெட்டு மெய்யானா மீட்டி இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலப்பரம்பை கண்டளிக்க வல்லானே தள்ளிரு நட்ட பயின்று ஆடும் நாதனே தில்லை உள்கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லல் பிறவி அற்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுக்கு சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு வல்லோர் ஏத்த பரிசு திருச்சிற்றம்பலம்.
மேல.